ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் இருபத்தி ஓராவது பாடல். இந்த பாடல் திருமூலர் எவர் ஒருவர் நவாக்ரி சக்கரத்தை உணர்ந்து ஓதுகிறார்களோ அவர்களுக்கு பகையில்லை, இகழ்ச்சி இல்லை, தாழ்வடைவதில்லை, அதனால் அனைவரும் அவரிடம் பணிந்து செல்வார்கள் என்ற உண்மையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். பகையில்லை கௌமுதல் ஐ அது ஈரா, நகையில்லை சக்கரம் நன்று அறிவார்க்கு, மிகையில்லை சொல்லிய பல்லுரெல்லாம் பகையில்லையாக வணங்கிடும் தானே. பகையில்லை கௌமுதல் ஐ அது ஈரா. கௌமுதல் ஐ ஈரா என்றால் கௌ என தொடங்கி ஐ என முடியுள்ள நவாகிரி சக்கரத்தின் மந்திரத்தை ஓதி உணர்வாருக்கு பகைவர்களே இருக்க மாட்டார்கள். நகையில்லை சக்கரம் நன்று அறிவார்க்கு, நவாகிரி சக்கரத்தை நன்கு வழிபடுபவர்களுக்கு இகழ்ச்சியே இல்லை, அவர்கள் வாழ்வில் தாழ்வே அடைவதில்லை. மிக இல்லை சொல்லிய பல்லுரு எல்லாம், பல்வேறான பிறப்புகளில் பிறந்து படுகின்ற துன்பமில்லை. எனவே வேறு வகை இல்லாமல் அனைவரும் அவர்களை வணங்குவார்கள். வகையில்லை ஆக வணங்கிடும் தானே. அவர்களுக்கு பகையில்லை, இகழ்ச்சி இல்லை, தாழ்வடைவதில்லை, அடுத்த பிறவி என்ற துன்பமும் இல்லை. எனவே வேறு வகை இல்லாமல் மற்றவர்கள் எல்லாம் அவர்களை வணங்கத்தான் வேண்டும். எனவே அன்னையை வணங்குங்கள், நவாகிரி சக்கரத்தை உபயோகித்து அவளுடைய அருளை பெறுங்கள் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பகையில்லை கௌமுதல் ஐ அது ஈரா, நகையில்லை சக்கரம் நன்று அறிவார்க்கு, மிக இல்லை சொல்லிய பல்லூர் எல்லாம் பகையில்லையாக வணங்கிடும் தானே. கௌ என்று தொடங்கி ஐ என முடிகின்ற சக்கரத்தை ஓதி உணர்வார்க்கு பகைவர்களே இருக்க மாட்டார்கள். நவாகிரி சக்கரத்தை நன்கு வழிபடுபவர்களுக்கு இகழ்ச்சி இல்லை, வாழ்வில் அவர்கள் தாழ்வே அடைவதில்லை, பல்வேறான பிறப்புகளில் பிறந்து படுகின்ற துன்பமும் இல்லை. எனவே வேறு வழியில்லாமல் மற்றவர்கள் இவர்களை வணங்கி பணிவார்கள். எனவே அனைவரும் நவாகிரி சக்கரத்தை நன்கு வழிபட்டு அன்னையின் அருளை பெற நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர்.
ஓம் நமச்சிவாய.